நாங்கள் கேட்டுட்டோம், கெஞ்சிட்டோம். இன்னும் இன்னும் கெஞ்சணும்னு எதிர்பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோ தூரம் நாங்களும் கெஞ்சி பார்த்துட்டோம். பார்த்து இதே மாதிரி அர இன்னைக்கு கலைக்கல்லூரி இருக்கு, கலைக்காவிரின்னு இருக்கு. அதுல இருக்கக்கூடிய ஒரு பேராசிரியருக்கு கூட ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். ஒரு பேராசிரியருக்கு ஜீவோ போட்டாச்சு, ம் கடந்த நாலு வருஷமா இன்ன வரைக்கும் பேமெண்ட் தரல, சேலரி தரல. கேட்டா அதுவும் ஹோல்டு பண்ணப்பட்டிருக்குன்னு. எதற்காக ஹோல்டு செய்யறாங்க? எதற்காக சிறுபான்மை பள்ளிகளுடைய இந்த தரத்தை குறைக்கணுங்கிறதுக்காண்டி நிறுத்துறாங்களா? இது அதிகாரிகள் எத்தனையோ தடவை நாங்களும் கோரிக்கை வச்சாச்சு, கேட்டாச்சு, கோரிக்கை மனு கொடுத்தாச்சு. அதுக்கான செயல்பாடுகள் இன்னும் செயல்படலை. முதலமைச்சர் இசைவு தந்தும் ஆனால் சில அதிகாரிகள் வேண்டுமென்றே அந்த வெறுப்பு அரசியலை உருவாக்குறாங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய இது.
வணக்கம் மக்களே. திமுக அரசுடைய திருச்சி கிழக்கு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய திரு இனிகோ இருதயராஜ், இவர் வந்து கிறிஸ்தவ நல்லெண்ண இயக்கம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை, கிறிஸ்தவர்களுக்கான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அதனுடைய பிரதிநிதியாக தன்னை முன்னிறுத்தி கொண்டு செயல்படுகிறார். பல்வேறு கிறிஸ்தவ அமைப்புகளுடன், அதாவது கத்தோலிக்க அமைப்பு, சிஎஸ்ஏ மற்றும் பிற அமைப்புகளுடன் வந்து ஒரு நெருங்கிய தொடர்புடைய இந்த சிறுபான்மையின மக்களுடைய ஒரு முக்கிய முகமாக தமிழகத்தில் மக்களால் பார்க்கப்படுகிறார் அப்படின்னு சொன்னால் அது மிக இல்லை. ஸோ அப்பேற்பட்ட இனிகோ இருதயராஜ் திமுகவுடைய எம்எல்ஏ, திருச்சி கிழக்கு தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர். அவர் வந்து சமீபத்தில் ஒரு பரபரப்பான ஒரு விஷயத்தை பேசியிருக்கார். அதாவது அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, கிறிஸ்தவர்களுடைய கோரிக்கைகள் புறக்கணிக்கப்படுகின்றன. மிகப்பெரிய அளவில் நாங்கள் கோரிக்கைகளை ஒவ்வொரு தடவையும் நாங்கள் கொண்டு போய் வைக்கும்போது முதலமைச்சர் வந்து அதை ஏற்றுக்கொள்கிறார். ஆனால் அரசு அதிகாரிகள் அதை வந்து செய்ய மறுக்கின்றனர். மிகப்பெரிய அளவில் அரசு அதிகாரிகள்ட்ட போய் நாங்கள் கெஞ்ச வேண்டியிருக்கு. எத்தனை தடவை தான் நாங்கள் கெஞ்சுறது? எங்களுடைய கோரிக்கைகளை முதல்வரே நிறைவேற்றி தாங்க கொடுக்குமாறு சொன்னதுக்கு அப்புறமும் இந்த அரசு அதிகாரிகள் செய்ய மறுக்கின்றனர். மிகப்பெரிய அளவில் கிறிஸ்தவர்களுடைய கோரிக்கைகள் கிடப்பில் போடப்படுகிறது. அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு அநீதி இழைக்கப்படுது. இதை வந்து நாங்கள் ஒவ்வொரு தடவையும் முதல்வருடைய கவனத்துக்கு கொண்டு செல்கிறோம். ஆனால் எங்களுக்கு நிவாரணம் கிடைக்கல. மிகப்பெரிய அளவில் நாங்கள் ஒரு அதிருப்தியில் இருக்கோம் அப்படின்னு சொல்லி அந்த கிறிஸ்தவ நல்லெண்ண இயக்கத்தின் தலைவராக, மூத்த ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய திரு இனிகோ இருதயராஜ் அவர்கள் ஒரு ஒரு கவலைகரமான ஒரு செய்தியை சொல்லியிருக்கார். ஸோ இதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். இனிகோ இருதயராஜ் இவர் திருச்சி கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டு தற்போது திமுகவுடைய எம்எல்ஏவாக இருக்கார். திமுகவுடைய உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர் ஒரு திமுக எம்எல்ஏ. இவர் வந்து பத்திரிகையாளர் சந்திப்பில், அதாவது இந்த கிறிஸ்தவ நல்லெண்ண இயக்கத்தை நடத்தி வரக்கூடிய இருதயராஜ் வந்து தற்போது பத்திரிகையாளர்களை சந்தித்து ஒரு பரபரப்பான பேட்டியை கொடுத்திருக்கார். அந்த பேட்டி என்னங்கிறத முதல்ல நீங்கள் பாருங்க.
கிறிஸ்தவ நலன் இயக்கத்தினுடைய மாநில மாவட்ட நிர்வாகிகள் ஒரு கலந்தாய்வு கூட்டத்தில் இன்றைக்கு மிக சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.
தமிழகத்தில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட அறுபத்தி நான்கு மாவட்டங்களிலே இன்றைக்கு வருகை தந்திருக்கிறாங்க. மாவட்ட செயலாளர்களும் அதனுடைய நிர்வாகிகள் ஒரு மாவட்டத்திற்கு ஐந்து பேர் என்கிற விதத்தில் இன்றைக்கு எல்லா மாவட்டத்திலிருந்தும் நிர்வாகிகள் இங்கே வருகை தந்து நிர்வாகத்திலே சில மாற்றங்களை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். அந்த மாற்றங்களின் அடிப்படையில் இன்றைக்கு முதல் கூட்டமாக இன்றைக்கு கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திலே பல்வேறு கருத்துக்களை பல இயக்கத்தோழர்களும் பேசினார்கள். குறிப்பாக வருகிற சட்டமன்ற தேர்தல் பணி, அது மட்டுமல்ல, இன்றைக்கு பாசிச ஒன்றிய அரசு எப்படி கிறிஸ்தவர்களை வஞ்சிக்க இருக்கிறது, அதற்கு எதிராக நாம் களம் தயாராக வேண்டும் என்கின்ற அந்த உணர்வையும் நாங்கள் தெரியப்படுத்தினோம். அது மட்டுமல்ல, மாநில அரசிலே பல்வேறு கோரிக்கைகளை வைத்திருந்தோம். அந்த கோரிக்கைகள் நிறைவேற்றிய இருந்தாலும் சில கோரிக்கைகள் அதிகாரிகளுடைய மெத்தனத்தினால் இன்றைக்கு நடைபெறவில்லை என்கின்ற அந்த குற்றச்சாட்டையும் நாங்கள் பதிவு செய்திருந்தோம். பலரும் பல கருத்துக்களை தெரிவித்திருந்தார்கள். அந்த அடிப்படையில் இன்றைக்கு மாவட்ட மாநில மாவட்ட கூட்டங்கள் இன்றைக்கு நடைபெற்றது. ஒட்டுமொத்த கிறிஸ்தவர்களையும் எப்படி ஒரு அணியில் இணைய வேண்டும் என்கின்ற அந்த கூட்டத்தை இன்றைக்கு நாங்கள் இன்றைக்கு கட்டமைப்பை ஏற்படுத்தினோம்.
இது என்னென்ன தீர்மானம் வந்து நிறைவேற்றப்படும்?
தீர்மான காப்பியை நான் கொடுக்க சொல்றேன். ம் தீர்மானம்
இரண்டாயிரத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரும்போது உங்களுடைய பணி எந்த அளவுக்கு இருக்கும்? ஏற்கனவே வந்து ஒரு வந்து
ரெண்டாயிரத்தி இருபத்தி குறிப்பாக தமிழகத்தில் பதினாலு சதவீதம் கிறிஸ்தவர்கள் இன்றைக்கு இருக்கின்றோம். ஆனால் பதினாலு சதவீத கிறிஸ்தவ மக்களுக்கு பிரதிநிதித்துவம் கிடைக்கப்பெறுகிறதா என்றால் இல்லை. அந்த சூழ்நிலையை மாற்ற வேண்டும் என்று அந்த அடிப்படையில் தான் கிறிஸ்தவர்கள் ஒவ்வொருவரும் ஒன்றிணைய வேண்டும் என்கின்ற அந்த கருத்தை வலியுறுத்தி மாநிலம் முழுவதும் சென்று அதற்கான பணியை நாங்கள் ஆரம்பிக்க இருக்கிறோம்.
இந்தியா கூட்டணியில நீங்க தொடர்ந்துட்டு வரீங்க. இந்த வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இந்தியா கூட்டணியுடைய பலன் எப்படி இருக்கும்? உங்களுடைய
நிச்சயமாக அது மதசார்பற்ற கூட்டணியில் நிச்சயமாக கிறிஸ்தவ இயக்கம் பயணிக்கும். கிறிஸ்தவர்கள் மத்தியிலே அரசியல் விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். அதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான பணி. கிறிஸ்தவர்கள் மத்தியில எல்லாரையும் ஒருங்கிணைக்கணும். பல பிரிவுகளாக நாங்கள் இருக்கிறோம். பல கிறிஸ்தவ பிரிவுகளாக அரசியல் பிரிவிலே பல சமுதாயத்திலே ஒரு ஒரு ஒன்றிணைப்பு இல்லை. அந்த ஒன்றிணைப்புக்கு நிச்சயமாக வலு சேர்க்கின்ற வகையில இந்த இயக்கத்தை எல்லா மாவட்டங்களிலும் ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தியிருக்கிறோம். இந்த கட்டமைப்பை வலுப்படுத்தணும். அதற்காக ஒவ்வொரு பகுதியிலையும் மண்டல செயலாளர்களை போட்டிருக்கோம். அந்த மண்டல செயலாளரும் பகுதி பகுதி பகுதியாக வார்டு வாரியாக எல்லாத்தையும் நாங்கள் ஒன்றிணைக்கிற பணியை செஞ்சுட்டு இருக்கோம். அந்த களம் தயாரானதுக்கு பிறகு அதற்கு பிறகு நம்ம எந்த மதசார்பற்ற கூட்டணி தான் கண்டிப்பாக இருக்கணும். பாசிச உங்களுக்கு எல்லாம் என்ன மாதிரியான ஆட்சி ஒன்றியத்திலே நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் அறிவீர்கள். இஸ்லாமியர்களை வக்போர்டு திருத்த சட்டம் என்கின்ற அந்த திட்டத்தை போட்டு இன்றைக்கு ஒடுக்கி இருக்கிறார்கள். அதே போல கிறிஸ்தவர்களுடைய அந்த இடங்களையும் அந்த காணிக்கைகளையும் இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய அதிகமான நிலப்பரப்பை கொண்டிருக்கிற அந்த கிறிஸ்தவ மக்களுடைய தேவாலயங்களையும் அபகரிக்கிற அந்த பணியை ஒன்றிய அரசு செய்து கொண்டிருக்கிறது என்பதை நாங்கள் அறிவோம். அதற்கான தளமாகவும் அதை வலியுறுத்தி எல்லா இடங்களிலும் கொண்டு செல்கின்ற தளமாகவும் எங்களுடைய இயக்க பணி தொடர்ந்து நடைபெறும்.
உங்களுடைய பிரதான கோரிக்கையா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் என் வைக்கக்கூடிய முன்னிய கோரிக்கை என்ன?
முதல்ல எங்களுடைய பிரதான கோரிக்கை வந்து நான் ஏற்கனவே சொன்னதுதான், பதினாலு சதவீதம் கிறிஸ்தவர்கள் இருக்கும். ஒட்டுமொத்தமாக தான் எங்கள் கிறிஸ்தவ சமுதாயம் வாக்களிச்சுட்டு வரோம். எங்களுக்கான பிரதிநிதித்துவம் எங்களுக்கு வேண்டும். பதினாலு சதவீதத்துக்கு என்ன மாதிரியான பிரதிநிதித்துவம் தரப்படணுமோ அது தரப்படணும் அப்படிங்கிறது எங்களுடைய கோரிக்கை.
கிறிஸ்தவ மக்களுக்கான இடஒதுக்கீடு போதுமானதா இருக்காது. ஏன்னா நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே வராங்க. இடஒதுக்கீடு என்பது இன்னும் வந்து கம்மியாக தானே.
அதாவது இன்னைக்கும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் தலித்து கிறிஸ்தவர்களுக்கான இடஒதுக்கீட்டை வலியுறுத்தி தீர் தமிழக சட்டசபையில தீர்மானம் நிறைவேற்றி ஒன்றிய அரசுக்கு அனுப்பி வைத்திருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு வரைக்கும் அரசு ஒன்றிய அரசுல அறுபத்தி நாலு வருட காலமாக குறிப்பாக தலித்து கிறிஸ்தவர்களுக்கான இடஒதுக்கீடை தர வேண்டும் என்று பல கமிஷன்கள் இன்றைக்கு சொல்லியிருக்கிறது. அதையெல்லாம் தாண்டி இன்றைக்கு வழக்கு இன்றைக்கும் உச்சநீதிமன்றத்தில் என்றைக்கு சுதந்திரம் பெற்றதோ அன்றையிலிருந்து இன்றைய வரைக்கும் அந்த வழக்கு தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. அதற்கு ஒரு வீடு வேணும். அது ஒன்றிய அரசு தான் செய்து தர முடியும். மாநில அரசுகள் ஒன்றிய அரசை வலியுறுத்தி தீர்மானம் போட்டு தான் அனுப்ப முடியும். தமிழக அரசை பொறுத்தவரையும் வலியுறுத்தி தீர்மானம் போட்டாச்சு. இருந்தாலும் ஒன்றிய அரசு அதற்கான பணி செய்தாதான் தலித்து கிறிஸ்தவர்களுக்கான இடஒதுக்கீடு. இடஒதுக்கீடு என்று சொன்னால் அது ஜாதி ரீதியாக பாருங்க, இல்லைன்னா மத ரீதியாக பாருங்க. ஜாதியையும் மதையும் இணைத்து எங்களுடைய கிறிஸ்தவ சமுதாயத்திற்கு மட்டும் கொண்டு வருவது ஆக அது மிகப்பெரிய ஒரு கொடுமையான செயல் என்று சொல்லி பல வருட காலமாக போராடிட்டு இருக்கோம். வன்னிய கிறிஸ்தவர்களுக்கு எம்பிசி பட்டியலில் இடஒதுக்கீடு தரணுங்கிற அந்த கோரிக்கையும் வச்சுட்டு இருக்கோம். இதுவும் நீர் பொத்து நெருப்பாக தான் இருந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்களுடைய மனநிலை, சிறுபான்மை மக்களுடைய மனநிலை என்ன என்பதை நாங்கள் போய் ஒவ்வொரு தளமாக போய் அறிஞ்சுக்கணும். ஏன்னா பல்வேறு கோரிக்கைகள் எழுந்துக்கிட்டே இருக்கு, கேட்ட வண்ணமாக இருக்காங்க. நம்மளும் அந்த கோரிக்கைகளை நாங்கள் செயல்படுத்துவதற்கான முயற்சிகளை எடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் சில அதிகாரிகள், உண்மையை சொல்ல போனால் அதிகாரிகளுடைய செயல்பாடுகள் தான் எனக்கு இருக்கு. குறிப்பாக தமிழகத்தில் நம்ம தமிழ் வழி அரசு பள்ளி கல்விகளில் ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து போடப்பட்ட ஆசிரியர்களுடைய நிலைமை இன்னைக்கும் அதோகதியாக தான் இருந்துட்டு இருக்கு. அவர்களுக்கான அப்ரூவல் இன்னும் தரல. கல்லூரிகளில், கிறிஸ்தவர்கள் நடத்துகின்ற கல்லூரிகளில் பேராசிரியர்களுக்கு, அதாவது பேராசிரியர்கள் இறந்து விட்டாலோ அல்லது அந்த வேக்கன்சி இடம் வேக்கன்சி கா காலியானாலோ அதை ஃபில்லப் பண்ணக்கூடிய தகுதி சிறுபான்மை கல்லூரிகளுக்கு உண்டு. அதை கல்லூரியை போட்டு அதை அனுபவிச்சாலும் இன்னைக்கு வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இன்றைக்கு வரைக்கும் அது அப்படியே தான் கிடக்குது கிடப்பில். அதை பலமுறை சொல்லியாச்சு. முதலமைச்சர் இசைவு தந்தும் அதிகாரிகள் செயல்படுறதுக்கு ரொம்ப ரொம்ப அது என்ன கேள்வின்னு தெரில. இன்னும் நாங்கள் கேட்டுக்கிட்டு தான் இருக்கோம். அதுக்கான பணிகள் செஞ்சுட்டு இருக்கோம்.
அதிகாரிகள் வந்து பாத்தீங்கன்னா முதல்வர் வந்து இசைவு கொடுத்தும் அவங்க வந்து சரியா செயல்பட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா அதிகாரிகள் வந்து யாரோட கைப்பாவையா வந்து இது பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
அது தெரிலங்க. அதுதான் அதனுடைய கோரிக்கையை தான் நான் வச்சிருக்கேன். ஏன்னா சிறுபான்மை பள்ளிகளுடைய ஆசிரியர்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் டெட் எக்ஸாம் தேவையில்லைன்னு சொல்லி நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு ஒன்றிய நம்ம நம்ம சுப்ரீம் கோர்ட்டில் போட்ட அந்த கேவிட் மணியை வாபஸ் வாங்கிட்டாங்க. அதற்கு பிறகும் இன்னைக்கு வரைக்கும் அதுக்கான ஜீவோ இன்னும் ரிலீஸ் ஆகல. புரியுது உங்களுக்கு? நாங்கள் கேட்டுட்டோம், கெஞ்சிட்டோம். இன்னும் இன்னும் கெஞ்சணும்னு எதிர்பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோ தூரம் நாங்களும் கெஞ்சி பார்த்துட்டோம். பார்த்து இதே மாதிரி அர இன்னைக்கு கலைக்கல்லூரி இருக்கு, கலைக்காவிரின்னு இருக்கு. அதுல இருக்கக்கூடிய ஒரு பேராசிரியருக்கு கூட ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். ஒரு பேராசிரியருக்கு ஜீவோ போட்டாச்சு, ம் கடந்த நாலு வருஷமா இன்ன வரைக்கும் பேமெண்ட் தரல, சேலரி தரல. கேட்டா அது ஹோல்டு பண்ணப்பட்டிருக்குன்னு. எதற்காக ஹோல்டு செய்யறாங்க? எதற்காக சிறுபான்மை பள்ளிகளுடைய இந்த தரத்தை குறைக்கணுங்கிறதுக்காண்டி நிறுத்துறாங்களா? இது அதிகாரிகள் எத்தனையோ தடவை நாங்களும் கோரிக்கை வச்சாச்சு, கேட்டாச்சு, கோரிக்கை மனு கொடுத்தாச்சு. அதுக்கான செயல்பாடுகள் இன்னும் செயல்படலை. முதலமைச்சர் இசைவு தந்தும் ஆனால் சில அதிகாரிகள் வேண்டுமென்றே அந்த வெறுப்பு அரசியலை உருவாக்குறாங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய இதுதான்.
இது குறித்து முதலமைச்சரை சந்திக்க நேரடியாக சந்திச்சு
நிச்சயமா அது முதலமைச்சருக்கும் எல்லா எல்லா இவங்கெல்லாம் ஆயர்களும் நாங்களும் கிடைக்க கொடுத்துட்டு தான் இருக்கோம். அப்புறம் உடனே இசைவு தந்து உடனே என்னன்னு செய்யணும் சொல்றாரு. ஆனா அங்க போய் நிற்கிது.
அதாவது இந்த பேட்டியை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிறிஸ்தவருடைய கோரிக்கையை இந்த அரசு வந்து கண்டுகொள்கிறதே இல்லை, மிகப்பெரிய அளவில் கிறிஸ்தவருடைய கோரிக்கைகள் புறக்கணிக்கப்படுது அப்படிங்கிறது. அதாவது அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த கிறிஸ்தவ நிறுவனங்களால், அதாவது ரோமன் கேத்தலிக் ஆர்சி கிறிஸ்தவர்கள் மற்றும் சிஎஸ்ஐ கிறிஸ்தவர்கள் என்று இரண்டு அமைப்புகள் இருக்காங்க. அவங்க தான் பெரும்பாலான ஒரு அமைப்பு. ஸோ அவங்களுடைய நிறுவனங்களால், அந்த கிறிஸ்தவ அமைப்புகளால் நடத்தப்படக்கூடிய பள்ளி கல்லூரிகள் மற்றும் சமுதாய கல்லூரிகளில் மிகப்பெரிய அளவில் போஸ்டிங்கள், அதாவது ஆசிரியர் நியமனங்கள் இருக்கும் இல்லையா, இந்த ஆசிரியர் நியமனங்களில் நியமித்த பிறகும், அதாவது மைனாரிட்டி நிறுவனங்களில், சிறுபான்மை கல்வி நிறுவனங்களில் அவர்களாகவே வந்து ஆசிரியர்களை நியமித்துக் கொள்ளலாம். அதாவது அரசினுடைய சட்டத்திட்ட விதிமுறைகளுக்கு உட்பட்டு அவர்களாகவே ஆசிரியர்களை நியமித்துக் கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு அரசாணை இருக்குது. ஸோ அந்த அரசாணையின் அடிப்படையில், அந்த அரசாணையின் கீழே இந்த சிறுபான்மை கல்வி நிறுவனங்கள், அதாவது ஆர்சி கல்வி நிறுவனங்கள், ஆர்சி பள்ளிகள், நிறைய சமுதாய கல்லூரிகள், நிறைய கிறிஸ்தவ அமைப்புகளால் நடக்கக்கூடிய பள்ளி கல்லூரிகளை நாங்கள் போஸ்டிங் போட்டது பிறகும் அவங்களுக்கு அரசு நிர்ணயிக்கப்பட்ட அந்த சம்பளம் வந்து வரமாட்டுக்கு.
நிறைய பேருக்கு பத்து வருடம் ஆகியும் பன்னெண்டு வருடம் ஆகியும் அவங்களுக்கு சம்பளம் வரல. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நாங்கள் அந்த துறை அதிகாரிகள்கிட்ட எடுத்து போகிறோம், முதல்வருடைய கவனத்துக்கு சொல்கிறோம், முதல்வரும் சரி அப்படின்னு சொல்கிறாரு. பட் ஆனால் அந்த துறை அதிகாரிகள் இந்த விஷயங்களை செய்து தர மறுக்கிறாங்க. இது சிறுபான்மையின மக்களுக்கு இணைக்கப்பட்ட ஒரு அநீதியாக நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு சொல்கிறாரு. உண்மையிலேயே திரு இனிகோ இருதயராஜ் சொல்கிறது வந்து ஒரு நூற்றுக்கு நூறு ஒரு சரியான விஷயம். பல்வேறு சிறுபான்மையின பள்ளி கல்லூரிகளில் வந்து பார்த்திங்கன்னா போஸ்டிங்லாம் போட்டுருவாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து இந்த அரசு நிர்ணயிக்கப்பட்ட அந்த காலமுறை ஊதியம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த டைம் பே ஸ்கேல், அந்த பே ஸ்கேல் அடிப்படையில் அவங்களுக்கு சம்பளம் வராது. ஐந்து வருடம் ஆறு வருடம் பல்வேறு சிறுபான்மை கல்வி நிறுவனங்களில் வேலை பார்க்கக்கூடிய ஆசிரியர்கள்லாம் பார்த்திங்கன்னா அரசு வந்து பார்த்திங்கன்னா நீதித்துறை, அதாவது நீதிமன்றத்தை நாடி அங்கு வழக்கு தொடர்ந்து வச்சு வச்சு அந்த ஆர்டர் அடிப்படையிலலாம் நிறைய பேர் வந்து சம்பளம் வாங்கியிருக்காங்க. ஸோ ஒரு போராட்டம் மிகுந்த ஒரு சூழ்நிலையில் வந்து சிறுபான்மை கல்வி நிறுவனங்கள் இருக்குது, மிகப்பெரிய அளவில் அந்த நிறுவனங்களுக்கு எதிராக அநீதி இழைக்கப்படுது அப்படிங்கிறத அவர் சொல்கிறாரு. உண்மையிலேயே அவர் சொல்கிறது வந்து ஒரு வாஸ்தவமான பேச்சு தான். ஏன்னா சட்டங்கள் வந்து ஒரு வழிமுறையை கொடுக்கும்போது, ஒரு வழிகாட்டுதலை கொடுக்கும்போது அதன் அடிப்படையில் வந்து அரசு அதிகாரிகள் செயல்படணும் அப்படிங்கிறத நிதர்சனம். பட் கடந்த பல ஆண்டுகளாக திமுக அரசு பதவியேற்ற காலங்களிலேயே இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசு அதிகாரிகளுடைய ஆளுமை மிகப்பெரிய அளவில் திமுக அரசுல வந்து ஆதிக்கம் செலுத்துது. அதாவது உதாரணம் சொல்லணும்னா முந்திலாம் பார்த்தீங்கன்னா ஒரு கட்சிக்காரங்களுடைய கரைகட்டின வேட்டிகள் வந்து செக்ரட்டரியேட்டில் நிறைய சுத்தும். தெரிஞ்ச மந்திரிகள் அந்த பொசி அதிகாரிகள்லாம் பார்த்து தனக்கு வேண்டிய காரியங்களை வந்து சாதிப்பாங்க. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய நிறைய சுத்தும். தற்போது நாம் விசாரித்த அளவுக்கு செக்ரட்டரியேட்டுக்கு வந்து கட்சி அதில் வந்து வர்றவங்க, கட்சியில் திமுக கட்சியிலேருந்து வர்றவங்களுடைய எண்ணிக்கை மிகப்பெரிய அளவில் குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வராதிங்க, எல்லாம் வந்து அந்தந்த அமைச்சர்கள் அந்தந்த பகுதியில் சந்திங்க, செக்ரட்டரியேட்டுக்கு வராதிங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சில பல உத்தரவுகள் வாய்மொழியாக பறந்திருக்கு. இது திமுக கட்சி நிர்மத்திலுமே ஒரு மிகப்பெரிய அதிருப்தியில தான் இருக்காங்க. ஏன்னா ஒரு கட்சி தொண்டனுடைய என்ன, அவனுக்கு வேண்டிய விஷயத்தை செய்யணும், அது மூலமாக அவன் வந்து மக்கள் மத்தியில் பிரசித்தி பெறணும், அதன் மூலமாக அவனுடைய அரசியல் வந்து வளர்ச்சி பெறணும், எல்லாம் எதிர்பார்க்கறது தானே. ஸோ இது வந்து அவங்களுடைய தடைபடும் போது மிகப்பெரிய அளவில் திமுகலையும் ஒரு அதிருப்தி இருக்குது. ஸோ அந்த அதிருப்தியுடைய வெளிப்பாடாகத்தான் இப்போ வந்து திருச்சி கிழக்கு தொகுதி எம்எல்ஏ இனிகோ இருதயராஜ் வந்து பேசியிருக்கார். உண்மையிலேயே அவர் பேசியது வந்து வரவேற்கத்தக்கது. பட் திமுக அரசுக்கு இது செவி கொடுக்குமா, திமுக அரசுக்கு இது சென்று சேருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது செவிடங்காயில் ஒரு சங்காகத்தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு திமுக எம்எல்ஏவே இந்த மாதிரி பேசுகிறார் அப்படின்னா என்ன விஷயம்? அவர் வந்து எத்தனை தடவை பேசியிருக்கார், அவரே சொல்கிறார், நான் எத்தனை தடவைப்பா போய் வந்து உங்கள்கிட்ட வந்து கெஞ்சுறது, அரசு அதிகாரிகள்கிட்ட எத்தனை தடவை வந்து நான் கெஞ்சுறது, இதுதான் எங்களுக்கு வேலையா, இதுதான் எங்களுக்கு பொழப்பா அப்படின்னு சொல்லி ஒரு புலம்பல் மிகுந்த ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாரு அப்படின்னா அப்போ அவருடைய நிலைமை என்ன இருக்கும்? ஒரு எம்எல்ஏக்கே இந்த நிலைமை அப்படின்னா நாளைக்கு சாதாரண ஒரு கல்வி நிறுவனங்கள் வைத்து நடத்தக்கூடிய சிறுபான்மையின மக்கள் தங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றிக்க அரசு அதிகாரிகளை செஞ்சும்போது அவங்களெல்லாம் எப்படி மதிக்கப்படுவார்கள்? ஸோ இதையெல்லாம் வந்து அரசு வந்து கணக்கில் எடுத்துக்கொள்ளணும், கவனத்தில் எடுத்துக்கொள்ளணும். ஸோ இந்த வீடியோவுடைய நம்முடைய நோக்கம் என்னென்னா, அரசை குறை கூறுவதற்கோ அரசு அதிகாரிகளை குறை கூறுவதற்கோ இல்லை, அரசு நிர்வாகம் சீரிய முறையில் செயல்படணும். இதெல்லாம் வந்து பார்க்கணும், இதெல்லாம் வந்து கரெக்ட் பண்ணணும். இதெல்லாம் கரெக்ட் பண்ணிங்கன்னா தான் நீங்கள் வந்து மக்களுடைய வாக்குகளை வந்து பெற முடியும். இல்லை என்றால் தொடர்ந்து திமுக மீது இந்த மாதிரி அதிருப்திகள் வந்து அதிகரித்து கொண்டே போகுது. அதற்கு ஏற்றாற் போல தற்போது இனிகோ இருதயராஜ் திமுக கிழக்கு தொகுதி எம்எல்ஏ, திருச்சி கிழக்கு தொகுதி எம்எல்ஏவை இந்த பேட்டியை கொடுத்திருப்பது வந்து திமுக வட்டாரத்தில் ஒரு மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. மிகப்பெரிய அளவில் கத்தோலிக்க கிறிஸ்தவ மக்கள், C S I Church of South India Protestant மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. திமுக அரசு கிறிஸ்தவர்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, சிறுபான்மையின மக்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து கத்தோலிக்க கிறிஸ்தவ மக்கள் மத்தியிலும் இருந்தது, சிஎஸ்ஐ மக்கள் மத்தியிலுமே இருந்தது. தற்போது அந்த எண்ணம் வந்து மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன் அப்படின்னா திமுக அரசுடைய செயல்பாடுகள். ஸோ இதே நிலை தொடர்ந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனில் திமுக வெற்றி வந்து ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாயிரும். ஏன்னா திமுக மிகப்பெரிய அளவில் நம்பியிருப்பது இந்த சிறுபான்மையின மக்கள் வாக்குகளைத்தான். ஸோ இந்த வாக்குகள் திமுகவிற்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் முடிவில் தான் தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.